ஒருவருடன் உங்கள் உறவு சிறக்கவேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அந்த இன்னொருவர் உங்களைவிட முக்கியமானவர் என்று இடைவிடாமல் நினைவுபடுத்திக்கொள்ளுங்கள்.
இப்போ நாம் எங்கேயோ ஒரு இடத்துல போகணுன்னா, எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணுன்னா, அந்த இடத்துக்கு போகிறதுக்கு உதவியாக வர்ற மாதிரி தகுதியாக இருக்கிறவங்க கொண்டு போகணும். இவன் நம் தம்பி, இவன் அண்ணா, நான் கூட்டிகிட்டு போனால் வேற என்னமோ ஆகிடும். அது இப்போ நான் மலை மேலே ஏறணும், நம்ம தம்பி நொண்டிக்கால, அவனை கூட்டிகிட்டு போனா நாம போக மாட்டோம், அவனும் போக மாட்டோம். மலை மேலே போகணுன்னா காலை உறுதியாக இருக்கிற ஆள் தானே நம்ம கூட்டிகிட்டு போகணும். ஆனால் எப்போ நம்ம மனநிலையில் நமக்கு இந்த மாதிரி அடையாளங்கள் வந்துடுச்சு, தம்பிக்கு ஏதோ பண்ணிக்கலாம் நீங்கள், நான் தம்பி வச்சுட்டே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணுன்னா அவனுக்கு அந்த அளவுக்கு புத்தி இருக்குதோ இல்லையோ, அவனுக்கு திறமை இருக்குதோ இல்லையோ, ஆகாது. ஒத்துவர் மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம், இல்லைன்னா தம்பிக்கு ஏதோ பண்ணிக்கலாம். நாம் நமக்கு பிரியமாக இருந்தால் ஏதோ பண்ணிக்கலாம். ஆனால் நாம் ஏதோ ஒரு செயலை திறமையாக பண்ணணுன்னா அதுக்கு அனுசரித்து இருக்கிற திறமை இருக்கிற மக்கள் கொண்டு போதானே வேலை பண்ண முடியும். இவன் தம்பி இவன் அண்ணான்னு கூட்டிகிட்டு போக முடியுமா?
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.